நகைச்சுவை நடிகர் சின்ன கலைவாணர்னு அழைக்கப்பட்ட நடிகர் Vivek நம்ம யாராலும் மறக்க முடியாதுங்க. இன்னைக்கு அவருடைய பூர்வீக ஊரில் தாங்க இருக்கோம். அவருடைய பூர்வீக வீட்டையும் அவருடைய பூர்வீக ஊரில் அவருக்காக எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய நினைவிடத்தையும் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கோங்க. இந்த கல்லறைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கல்லறைக்கு வெளியில் ஒரு கல்வெட்டு வச்சுருக்காங்க பாருங்க. எனது தாத்தா பேயாண்டி தேவர் என்கின்ற பிலவேந்திர தேவர் அவர்களது மனைவி பி அன்னத்தாய் அவர்கள் இங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இக்கல்லறையானது பழுது நீக்கி புதுப்பித்து கொடுத்தவர் எனது மகன் திரைப்பட நடிகருமான பத்மஸ்ரீ Vivek அவர்கள். இது பேயாண்டி தேவருக்கு சொந்தமானது. பெருங்கோட்டூர் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்து சிவ அங்கையா. சிவ அங்கையா அப்படின்றவர் தான் நடிகர் Vivek அவர்களுடைய தந்தைங்க. அப்படியே நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா யார் யாருக்கெல்லாம் இது உள்ள கல்லறை கட்டியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. நம்ம உள்ள நுழையிறப்பயே நம்மளுக்கு முதல்ல தெரியக்கூடிய கல்லறை யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விவேக்கோடது தாங்க. நடிகர் விவேக்கை அடக்கம் பண்ணது சென்னையில் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். எப்படி விவேக்குக்கு இங்கே நினைவிடம் வந்துச்சு அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் விவேக்கோட கல்லறைக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாயார் மற்றும் அவங்களுடைய தந்தை ரெண்டு பேருக்கும் நினைவிடம் எழுப்பியிருக்காங்க. Vivek அவர்களுடைய கடைசி சில வருடங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப துயரகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா அவங்க குடும்பத்தில் உள்ள முக்கியமான உறுப்பினர்கள் சில பேர் அவங்க குடும்பத்திலேருந்து பிரிஞ்சிருக்கிறாங்க. அதில் முதல்ல பிரிஞ்சது அவங்க அப்பா தான். அவங்க அப்பா கல்லறை அடுத்து இருக்குது. முதல்ல அவங்க அம்மாவுடைய கல்லறையை பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்களுடைய தாயார் இறந்துருக்கிறாங்க. அவங்க தாயார் இறப்புக்கு இங்கே வந்து நேரடியாக இறுதிச்சடங்கு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுடைய தந்தை அங்கையா அவர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் இறந்துருக்காருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் இறந்த சி ஒரு ஆண்டுலேயே பார்த்திங்கன்னா Vivek அவர்களுடைய மகன் பதிமூணு வயசுலேயே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் விவேக்கை விட்டு பிரிகிறாரு. அந்த சோகத்தில் இருந்த விவேக்குக்கு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க தாயாரும் இறந்துருக்கிறாங்க. அவங்க தாயாரை வந்து இங்கே அடக்கம் செஞ்சுட்டு முதல் வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் இவங்களுக்கு முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்த வர முடியாமல் கொரோனாவில் மாட்டிக்கிட்டார். அப்போ ஊர்க்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நினைவிடத்தில் வந்து நினைவஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு ஊருக்கு தகவல் கொடுத்துருக்காருங்க. ஆனால் அடுத்த ஆண்டு விவேக்கும் இறந்துடுறாரு. அதனால் அவங்க அம்மாவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த முடியாமே போகுது விவேக்கால். இந்த மாதிரி தாங்க விவேக்கோடைய கடைசி காலம் ரொம்ப துயரகரமாக முடிஞ்சிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா விவேக்கோடைய கல்லறைக்கு பின்னாடி இன்னொரு கல்லறை இருக்குது பாருங்கள். இந்த கல்லறையில் சிலுவை பதிக்கப்பட்டிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த கல்லறை யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேக்கோடைய கொள்ளு தாத்தாவோடதுங்க. விவேக்கோடைய தாத்தா பேயாண்டி தேவருடைய அப்பாவுடைய கல்லறை தான் இது. இந்த கல்லறையில் சிலுவை பதிக்கப்பட்டிருக்கிறத உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேர் வந்து சர்ச்சுக்கு போவாங்களாம், ரெண்டு பேர் கோவிலுக்கு போவாங்களாம். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் மாறி மாறி பல பேர் இருக்கிறாங்க.
இவங்க எல்லாருமே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒரே வீட்டில் கணவன் கோவிலுக்கு போகிறதும் மனைவி சர்ச்சுக்கு போகிறதும் சாதாரண நிகழ்வு தான் அப்படின்றாங்க இந்த ஊரில் உள்ளவங்க. விவேக்கோடைய உறவினர்கள் பல பேர் இங்கே இருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு இந்த கல்லறையை பார்த்துக்கிறாங்க. நீட்டாக சுத்தம் பண்ணி கல்லறையை சுற்றி பூச்செடிகள் நட்டு வச்சுருக்காங்க. இந்த பூக்களில் ரெண்டை பறித்து Vivek அவர்களுடைய சமாதியில் வச்சு அவருக்கு முதல்ல மரியாதை செலுத்தினாங்க. Vivek அவர்களுடைய கல்லறை இங்கே எப்படி வந்துச்சு? சென்னையில் அடக்கம் பண்ண விவேக்குடைய கல்லறை இங்கே வர்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஊரில் இருக்கக்கூடிய அவருடைய உறவினர்கள் தாங்க. தன்னுடைய தாயோட இறப்போட இரண்டாவது வருட நினைவு நாளுக்கு வர்றேன்னு சொன்ன Vivek இறந்துட்டாருங்க. அதன் பிறகு அவரை சென்னையில் அடக்கம் பண்ணுறாங்க. ஊர்க்காரங்க எல்லாம் நேராக போய் அடக்கம் பண்ண இடத்துல விவேக்கோட அஸ்தியை வாங்கி அவருடைய பூர்வீக ஊரில் அவருக்கு ஒரு நினைவிடம் வேணும் அப்படின்னு வந்து ஊர்க்காரங்களாம் சேர்ந்து இந்த நினைவிடத்தை இந்த இடத்துல அமைச்சிருக்கிறாங்க. அமைச்சது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் விவேக்கோடைய நினைவிடத்தை ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டும் வராங்க. நம்ம அடுத்ததாக Vivek அவர்களுடைய பூர்வீக வீடு எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்த்துடலாம் வாங்க. அந்த வீட்டில் விவேக்கோடைய அக்கா இன்னும் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் சந்திக்கலாம் வாங்க.
ஆ
அதான் எனக்கு எப்படி தெரியும்?
இந்த சொன்னார் அவர் பெரியவர்.
அப்படியா?
போய் இப்போ அவங்கள்ட்ட அந்த மீனான் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட தான் போய் சாவி வாங்கிட்டு போய் கல்லறை திறந்து பார்த்துட்டு வர்றேன்.
ஆ,
இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
அப்படியா? அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ.
ஏன்னா அவ நம்ம மல்லியாட்ட.
இப்போ நம்மள்கிட்ட பேசினாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் Vivek அவங்களுடைய அக்காங்க. அதாவது Vivek அவங்களுடைய பெரியப்பா பொண்ணு, Vivek அவங்களுடைய அப்பா, அவங்க கூட பிறந்தவங்க எல்லாருமே பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த வீட்டில் தாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, ஒரு சிறிய வீடு. இந்த வீட்டில் தான் எல்லாருமே பிறந்து வளர்ந்துருக்காங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாத்துலேயுமே ஒரு அமைப்பை உங்களால் பார்க்க முடியும். அதாவது வீட்டுக்குள்ளே போனதுமே ரெண்டு வீடாக கட்டி வச்சுருக்காங்க. ஒரு வீடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கால்நடைக்காக மட்டுமே கட்டி வச்சுருக்காங்க. இப்போ இந்த வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் தெரியுது பார்த்தீங்களா, இது உள்ளே நீங்கள் போனீங்கன்னா மாடு கோழி இதுக்காக முதல்ல வீடு கட்டி வச்சுருக்காங்க. இந்த ஊரில் எல்லா கிராமத்தில் இருக்கிற வீடு எல்லாத்துலேயுமே வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் முதல் வீடு கால்நடைகளுக்காக இருக்குது. அதுக்கு அடுத்து தான் அவங்களுடைய வீடு இருக்குது. அந்த மாதிரி அமைப்பில் தான் இங்கே உள்ளவங்க எல்லாருமே வீடு கட்டி வச்சுருக்காங்க. இது உண்மையிலேயே பார்க்குறதுக்கு புதுசாக இருந்துச்சுங்க. உங்கள் ஊர் சைடு உங்கள் கிராமத்தில் இது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக தகவலை பதிவு பண்ணுங்கள். கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெளிவாக தெரியும். முதல்ல இருக்கக்கூடிய வீடு கால்நடைகளுக்காக, ரெண்டாவது இருக்கக்கூடிய வீடு தாங்க இவங்க வாழ்கிறதுக்காக கட்டியிருக்காங்க. இந்த கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவில் அப்படின்ற ஊர்லேருந்து திருவேங்கடம் அப்படின்ற ஊருக்கு போகக்கூடிய வழியில் நடுவில் அமைஞ்சிருக்குதுங்க பெருங்கோட்டூர் அப்படின்ற ஒரு சிறிய கிராமம். இந்த கிராமம் தான் நடிகர் Vivek அவங்களுடைய பூர்வீக ஊர். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது அவருடைய பூர்வீக வீடு. இந்த வீட்டில் இருந்து கரெக்டாக நாலு வீடு தள்ளி இருக்கக்கூடிய வீடு தான் Vivek அவங்களுடைய தாயார் பிறந்த வீடு. விவேக்கோடைய தாயார் மற்றும் தந்தை ரெண்டு பேருமே இதே ஊரை சேர்ந்தவங்க தாங்க. விவேக்கோடைய தந்தை நல்லா படித்தவருங்க. அந்த காலத்திலேயே கவர்மெண்ட் டீச்சராக இருந்தவர். அதனால இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கு இருந்தார். அதன் பிறகு கோவில்பட்டிக்கு வந்த இவர் அதன் பிறகு மதுரைக்கு முழுமையாக இவங்களுடைய குடும்பம் ஷிஃப்ட் ஆகிருக்குதுங்க.
கல்யாணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விவேக்குடைய தந்தைக்கும் இந்த ஊருக்கும் தொடர்பு இல்லாமல் இருந்திருக்குதுங்க. பல பிரச்சனைகள்னால ஊருக்கே வராமல் இருந்திருக்காரு. கடைசியாக அவர் இறந்த பிறகு தான் அவருடைய கல்லறை இங்கே வைக்கிறதுக்காக Vivek அவர்கள் இந்த ஊருக்கு வந்திருக்காரு. அப்போ தான் இந்த ஊர் மக்களுக்கும் விவேக்குக்கும் மொத மொத அறிமுகமே ஆகிருக்குது. Vivek பிறந்ததுலேருந்து அவங்க அப்பா இறந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் மொத மொத இந்த ஊருக்கு வந்திருக்காரு. அதன் பிறகு தான் உறவினர்களோட ஒரு இணக்கமாக பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு விவேக்குக்கு கிடைச்சிருக்கு. Vivek அவர்களுடைய தந்தை இறப்புக்கு பிறகு அவருடைய தந்தை நினைவிடம் தன்னுடைய பூர்வீக ஊரில் தான் இருக்கணும்னு முடிவு பண்ணி தன்னுடைய தந்தையை பூர்வீக ஊருக்கு கொண்டு வந்திருக்காருங்க. அதன் பிறகு தான் பூர்வீக ஊரில் இருக்கக்கூடிய அவருடைய உறவினர்கள் சில பேரோட அறிமுகம் கிடைச்சிருக்குது. அவர்களுடைய உதவியால் தன்னுடைய பூர்வீக ஊரில் தன்னுடைய தந்தையை அடக்கம் பண்ணியிருக்காரு. அதன் மூலியமாக ஊரில் இருக்கக்கூடிய சில உறவினர்களோட பழகக்கூடிய வாய்ப்பு விவேக்குக்கு கிடைச்சிருக்குது. இருந்தாலும் அவருடைய உறவினர்கள் முழுசாக எல்லாரையுமே விவேக்குக்கு தெரியாதான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய உறவினர்கள்லாம் யார் யார் என்னென்னு அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு அவருடைய உறவினர்கள் எல்லாரையுமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. இந்த மாதிரி டைமில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் Vivek அவங்களுடைய தாயார் இறக்குறாங்க. அந்த இறப்புக்கு பிறகு முழுமையாக ஊரோட ஊரில் இருக்கக்கூடிய மக்களோடையும் உறவினர்களோடையும் ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. அதே மாதிரி ஊரில் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கும் விவேக்கோட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. விவேக்கோட குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கு ஊர்லேருந்து அவருடைய உறவினர்கள் போக வரக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிதுங்க. இந்த மாதிரி நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்ச சமயத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Vivek அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் அகால மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற தகவல் வந்துச்சுங்க. இதை கேட்ட இந்த ஊர் பொதுமக்களும் சரி இவருடைய உறவினர்களும் சரி ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சதாக நம்மக்கிட்ட தகவலை தெரிவித்தாங்க. ஏன்னா கடைசி காலத்தில் Vivek அவர்கள் பூர்வீக ஊரில் வந்து அவருடைய உறவினர்களோட பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சமயத்தில் அவர் இந்த மாதிரி இறந்ததை நினச்சி ஊரில் உள்ள அவருடைய உறவினர்கள் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நினைவிடம் எழுப்பப்பட்ட பிறகு Vivek அவர்களுடைய குடும்பத்திலிருந்து, அதாவது அவருடைய மனைவியோ அவர்களுடைய பிள்ளைகளோ இந்த நினைவிடத்துக்கு இது நாள் வரையும் வரல அப்படின்னு இவங்களுடைய உறவினர்கள் உண்மையிலே நம்மள்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. இன்னைக்கு இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த நினைவிடத்தை அவங்களுடைய உறவினர்கள் தாங்க முழுமையாக பராமரித்து பாதுகாத்துக்கிட்டு வராங்க.